பாகிஸ்தான் அணியின் முன்னணி பேட்ஸ்மேனான பாபர் அசாம் கிரிக்கெட் உலகின் மிக அரிதான சாதனை ஒன்றை புரிந்திருக்கிறார். இதற்கு முன் விராட் கோலி, ரோஹித் சர்மா மட்டுமே செய்து இருந்த அந்த சாதனையை மூன்றாவதாக செய்து அசத்தியுள்ளார் பாபர் அசாம். அது குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம். தென்னாப்பிரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பாகிஸ்தான் அணி டி டுவெண்டி, ஒருநாள் மற்றும் டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி வருகிறது. ஏற்கனவே டி டுவெண்டி தொடரை தென்னாப்பிரிக்கா அணியும் ஒருநாள் தொடரை பாகிஸ்தான் அணியும் கைப்பற்றின. தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் பாகிஸ்தான் அணி ஆடியது. அந்த போட்டியின் முதல் இன்னிங்ஸில் பாபர் அசாம் பதினோரு பந்துகளை சந்தித்து நான்கு ரன்கள் மட்டுமே எடுத்து ஆட்டம் இழந்தார். அவர் நான்கு ரன்கள் மட்டுமே எடுத்த போதும் டெஸ்ட் போட்டிகளில் நான்காயிரத்து ஒன்று ரன்கள் என்ற மைல்கல்லை எட்டியுள்ளார். தனது ஐம்பத்தி ஆறாவது டெஸ்ட் போட்டியில் அவர் இந்த மைல்கல்லை எட்டியுள்ளார். அவர் முன்னதாக நூற்றி இருபத்தி மூன்று ஒருநாள் போட்டிகளில் ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு ரன்கள் எடுத்திருந்தார். அதேபோல நூற்றி இருபத்தி எட்டு சர்வதேச டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடி நான்காயிரத்து இருநூற்றி இருபத்தி மூன்று ரன்கள் எடுத்திருக்கிறார். இதன் மூலம் மூன்று வித கிரிக்கெட் போட்டிகளிலும் சர்வதேச அளவில் நான்காயிரம் ரன்கள் என்ற மைல்கல்லை எட்டிய முதல் பாகிஸ்தான் வீரர் என்ற பெருமையை பெற்றிருக்கிறார். மேலும் உலக அளவில் இந்த சாதனையை நிகழ்த்திய மூன்றாவது வீரர் என்ற சாதனையையும் அவர் பெற்றிருக்கிறார். இந்திய வீரர் அல்லாத ஒருவர் இந்த சாதனையை நிகழ்த்துவது இதுவே முதல் முறையாகும். இதற்கு முன் விராட் கோலி, ரோஹித் சர்மா ஆகிய இருவரும் டெஸ்ட் போட்டிகள், ஒருநாள் போட்டிகள் மற்றும் டி டுவெண்டி போட்டிகளில் தனித்தனியே நான்காயிரம் ரன்கள் என்ற மைல்கல்லை கடந்த வீரர்களாக இருந்தனர். அந்த சாதனையை உலகின் வேறு எந்த பேட்ஸ்மேனும் இதுவரை தொட முடியாமல் இருந்தது. அப்படி ஒரு சாதனையை நிகழ்த்தியிருக்கிறார் பாகிஸ்தானின் பாபர் அசாம். அவர் கடந்த சில ஆண்டுகளாகவே மோசமான ஃபார்மில் இருந்து வரும் சூழலில் இந்த சாதனையை செய்து அசத்தியுள்ளார்.